ரெண்டு பேர் சொல்றாங்க. ஒருத்தர் ஜெயக்குமார் சொல்றாரு, ஒருத்தர் திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாரு. எங்களை பொறுத்தவரையிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உழைப்பால் அமைக்கப்பட்ட அரசு இந்த அரசு. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அமைக்கப்பட்ட இந்த அரசு அதே நிலையில் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அந்த நிலை மாறி இந்த கட்சியையும் ஆட்சியையும் கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு தீய சக்தியாக சசிகலா இருக்கிறார். அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய மெயின் கோரிக்கை. அதே போல இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மர்ம மரணத்திற்கு மத்திய அரசினுடைய புலன் விசாரணை வேண்டும். இது நமது கோரிக்கை. நாங்கள் அமைதியாக இருப்பதற்கு காரணம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நினைத்தார்களோ, நினைத்து எப்படி அந்த அமைச்சரவை உருவாக்கினார்களோ, எதிர்காலத்தில் இந்த அரசு எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, அதை போல ஆட்சியும் அரசும் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். தேர்தல் வரும் என்று சொன்னார்கள். தேர்தல் வரும், எப்படி வரும், எப்பொழுது வரும்? புரட்சி தலைவி அம்மாவுடைய எண்ணத்தின்படி ஆட்சி அமைந்தால் உறுதியாக தேர்தல் வராது. சசிகலாவுடைய எண்ணத்தின்படி இந்த ஆட்சி தொடர்ந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நிர்பந்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு காலம் நிர்பந்தத்தில் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எனவே இது போன்ற ஒரு சூழலில் அவர்களாகவே அவர்களை வீழ்த்திக் கொள்வார்கள். அப்படி வீழ்த்துகின்ற பொழுது தேர்தல் வரும். அந்த தேர்தலை சந்திப்பதற்கு நீங்கள் தயாராக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.